கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நேரத்திலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நான் உங்களோடு பேசுகிற காரியம், உங்களுடைய வீட்டை வாசனையாய் கர்த்தர் மாற்றுவார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களில் நாம் வீட்டை குறித்து அநேக கமெண்ட்ஸுகள் வந்துகிட்டே வந்திருக்கலாம். நம்மை வீட்டை குறித்து அநேக தவறான காரியங்களை கூட பேசி கொண்டிருந்திருக்கலாம். நம்ம எவ்வளவுதான் ஜனத்தினருடைய முன்பாக நின்றாலும் நம்மை குறித்து பேச துரிதப்படுகிற ஜனங்கள் தான் நம்ம இடையில் அநேகராக இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் உங்களோடு இந்த வார்த்தையை பேசும் பொழுது, தேவன் இந்த வார்த்தையை வாசித்த பொழுது எனக்கு எனக்குள்ளாக கொடுத்த ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை நான் உங்களோடு பகிரும்படி நான் விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் அதனோட மூன்றாவது வசனம். அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலை மயிரால் அவளுடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. இன்னைக்கு பாருங்க, நாம் வாசித்த இந்த வேத பகுதியில கடந்த நாட்கள்ல அந்த வீட்டில் லாசரு என்னும் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவ அவருடைய மரித்து நான்கு நாட்கள் அவர் அந்த சவ கல்லறையிலே இருந்தாராம். இயேசு கிறிஸ்து அவரை உயர்ப்பித்த போது அவருடைய சகோதரி சொல்லப்பட்ட ஒரு காரியம், நான்கு நாளாய் அவர் நாற்றம் வைத்திருக்கும் என்று சொன்ன வார்த்தை இதற்கு முன்பாக நமக்கு பார்க்க முடியும். ஆனால் அதே இடத்துல அந்த லாசருவின் அந்த அற்புதம் நடந்த பிறகு தன்னுடைய சகோதரியாய் இருக்கிற விலையேற மரியாள் விலையேற பெற்ற தைலத்தை இயேசுவினுடைய பாதத்தில் கொண்டு வந்து அவள் பூசி அவளுடைய தலை மயிரினால் துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் வாசனையாய் மாறிற்று என்று வேத பகுதியில் நான் காண முடியும். தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது அந்த மரியாள் இயேசுவானவர் போகிற பொழுதே அவருக்கு பின்னாக சென்றாள் என்று வேதத்தில் காண முடிகிறது. கடந்த நாட்களில் அந்த வீட்டை பார்த்து, அந்த அந்த குடும்பத்தை பார்த்து நாற்றம் வைத்தது என்று சொன்ன அந்த ஜனத்திற்கு முன்பாக தன் மரியாள் அவளுடைய தலைமயிரில் அந்த வாசனை ஏற விலையேறப்பட்ட தைலத்தை அவருடைய காலில் இருந்து துடைத்து எடுத்து போகிற வழியெல்லாம் நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தது என்று நமக்கு பார்க்க முடியும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்றும் பொழுது உன்னுடைய அந்த நாற்றம் வைத்தது என்று சொன்ன இடத்தில் அதை நறுமணமாக கர்த்தர் மாற்றுவார். இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாரானால், உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மிரக்கல் செய்வாரானால், உங்களுடைய வாழ்க்கையில அந்த நாற்றத்தின் அனுபவத்தை மாற்றி ஒரு நறுமணத்தை உங்களுடைய வீட்டிலும் உங்களுடைய கிராமத்திலும் கொண்டு வர கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இந்த இடத்தில் நாம் பார்த்தோம், அந்த வீடு முழுவதும் அந்த தெரு முழுவதும் வாசனையாக மாறிச்சான். விலையேறப்பட்ட அந்த தைலத்தை அவங்க பூசின பொழுது அந்த வீடும் அந்த அவங்க போன இடமெல்லாம் வாசனையா மாறிச்சான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இதை விரும்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையில நாற்றம் வைத்தது என்று எங்கேயாவது யாராவது சொன்னாங்களா? நீ உன்னுக்கும் உதவாது என்று சொன்ன இடத்தில் ஆண்டவர் இன்னைக்கு பார்த்து உன்னை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதத்தை செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை நறுமணமாய் மாற்ற கர்த்தர் விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய சூழ்நிலை மாறும் பொழுது, உன்னுடைய அந்த அனுபவம் மாறும் பொழுது, உன்னுடைய நிலைமை மாறும் பொழுது நீயும் ஒரு வாசனையாய் மாறுவாய். கர்த்தர் அதை உன்னை குறித்து விரும்புகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களை அப்படி மாற்றுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே உமது ஆமென், கடந்த நாட்களில் அநேக ஆண்டவரே நாற்றம் வைத்த அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்தது. ஆனாலும் தேவன் அதை மாற்றின போது அந்த தேசத்தில் அந்த பவனத்தில் ஆண்டவரே உமது பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு நறுமணம் வீசினது என்று நாங்கள் வாசித்தோம். அதை போல உமது பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு நறுமணமாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. ஒரு நன்மையை கர்த்தர் செய்வீரா, செய்யுங்கப்பா. நீங்க அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.